ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், சமையல் அறையில் பூஜை அறை வைக்கலாமா வைக்கக்கூடாதா, அப்படி வைக்கலாம் அப்படின்னா அது என்ன மாதிரி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சமையல் அறையில் வந்து பூஜை அறையை கண்டிப்பாக வைக்கலாம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் இட வசதி இருக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. அதனால் சமையல் அறையில் தாராளமாக பூஜை அறையை வைக்கலாம். நம்ம கெட்டும்போதும் வசதி வாய்ப்பு வேணும் அந்த மாதிரி தனியாக பூஜை அறையை வச்சு கட்டுறதுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தான் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து தனியாக சமையல் அறையில் தான் பூஜை அறையை வச்சுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரி பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னா, சமையல் அறையில் வந்து அன்னபூரணி அம்மா வாசம் செய்யும் இடம். அதே மாதிரி பூஜை அறையில் வந்து எல்லா தெய்வங்களும் இருப்பாங்க, குறிப்பாக மகாலட்சுமி அம்மையாரின் இருப்பிடம். அதனால் நம்ம வந்து வைக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அதை வந்து ஏதாவது ஒரு கபோர்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொன்னால் அது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா சமையலறையில் வந்து நம்ம நான்வெஜ்ஜு சமைப்போம். அது வந்து ஒரு சில சாமிக்கு வந்து ஏற்றுக்காது. அதனால் அதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா எந்த விதமான தவறுதலும் இல்லை. அதே மாதிரி பெண்களாகிய நமக்கு வந்து மாதவிடாய் காலம் அந்த மாதிரி டைம்லேயும் அது க்ளோஸில் இருந்துச்சுன்னா ஒன்றும் நமக்கு மனசுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியாது. அப்படி கபோர்டும் வைக்க முடியலை அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஏதாவது ஒரு ஸ்க்ரீனாவது போட்டு என்ன பண்ணுங்கள், மூடி வச்சுட்டு பூஜை பண்ண சமயத்தில் திறந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி பூஜை பண்ணுங்கள். மற்ற டைம் அதை வந்து அந்த ஸ்க்ரீனை மூடி வச்சுருங்க. எந்த விதமான சங்கடமும் நமக்கு ஏற்படுத்தாது. அதே மாதிரி இன்னொரு சின்ன டிப்ஸ் என்னது அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ பூஜை அறையும் சமையல் அறையும் ஒரே இதில் இருக்கிறதுனால நைட்டு நம்ம வந்து படுக்க போவோம் பார்த்திங்களா, முடிஞ்ச வரைக்கும் சிங்கில் எச்சில் பாத்திரங்களை போடுறத அவாய்ட் பண்ணுங்கள். அதை போடாமல் நல்ல நீட்டாக, ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படாமல் சிரமமாக தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டப்படாமல் அதை கழுவி நம்ம வச்சிட்டோன்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்மையாரும் அன்னபூரணி அம்மையாரும் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அதனால் சமையல் அறையில் பூஜை அறையை வைக்கிறதுனால எந்த விதமான ஒரு தப்பும் இருக்காது. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நம்ம வந்து ஃபாலோ பண்ணோன்னு வச்சுக்கிடுங்களேன், நம்ம வீட்டில் நிச்சயமாக செல்வ வளமும் பெருகும். ஏன்னா கிச்சன் வந்து நீட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது சுத்தம் வந்து மகாலட்சுமி அம்மையாருக்கு பிடித்தமானது. அவங்க வந்து அங்கே இருப்பாங்க.